அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பை தான் சொல்ல போறேன், கருத்தில் கொள்ளுங்க. குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில வருடம் March 29, 2025. இன்று மேல் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கரிநாளும் கூட அமாவாசையும் கூட. இன்று திருக்கணிதப்படி சனி பயிற்சி வர கருத்தில் கொள்ளுங்க. சனி பகவான் இந்த கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, விருச்சிக ராசிக்கெல்லாம் பாதிப்பை கொடுத்துட்டு இருந்தாரு. இன்றிலிருந்து அவர் விலகிறதுனால இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிக முக்கியமாக வாழ்க்கையில் வளர்ச்சியை பெறுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு பொன்னான காலன்னு சொல்லலாம். மிகவும் சிறப்பான நாள். அவங்க இன்று கோயிலுக்கு சென்று சனி பகவானை வணங்குறது மிகவும் சிறப்பு. அனைவருமே சனி பகவானை போய் வணங்குறது மிகவும் சிறப்பு. பாதிப்புகள் கொடுத்தாலும் பாதிப்புகள் அதிகமாக இல்லாமல் கம்மியாக பெறக்கூடிய அமைப்புகள் வரும். அதனால் இன்று போய் அனைவரும் சனி பகவானை மனதார வணங்கிக் கொள்வது மிகவும் சிறப்பான பலனை தரும், கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று இரவு 8:15 வரை உத்திராதி, பின்பு ரேவதி. திதி இன்று மாலை 5:12 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. யோகம் பார்த்தீங்கன்னா இன்று சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் மகம் பூர்வம். சந்திராச ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். அதே போல் சிம்ம ராசிக்காரங்களும் சிம்ம லக்னக்காரங்களும் மிக கவனமாக இருக்கணும். சந்திராசனம் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியில் செல்லக்குள்ள மொபைல் ஃபோனை பேசிக்கொண்டு வண்டியை இயக்கக்கூடாது. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். வண்டியை அதிவேகமாக ஓட்டக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள வண்டி அனைத்தும் சரியாக தான் பார்த்து தான் எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்க தான் பார்த்துட்டு எடுக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 டு 1:30, மாலை 9:30 டு 1, மாலை 9:30 டு 10:30. ராகுகாலம் காலை 9 டு 10:30. யமகண்டம் மதியம் 1:30 டு 3. குளிகை காலை 6 டு 7:30. சூலம் வந்து கிழக்கு, கருத்தில் கொள்ளுங்க. சூலன்னா கற்பூரம் ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது கிழக்க பார்த்து ஏற்றணும். குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. 100% பாதிப்பு ஏற்படுத்தும். அதே போல் இந்த கௌரி நல்ல நேரத்துக்கு புதுமண தம்பதிகள் சாந்தி முகூர்த்தத்துக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் பயன்படுத்தலாம். மிக சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.